தோனி அணியை வழிநடத்தினார். இதற்கிடையே அடுத்த IPL நடைபெற இன்னும் பல மாதங்கள் இருக்கும் நிலையில் சென்னை அணி நிர்வாகத்திடம் தன்னை அணியில் இருந்து நீக்க வேண்டும் என அஸ்வின் கேட்டுக்கொண்டதாக செய்திகள் இணையத்தில் வெளியாகி வருகிறது. இருப்பினும் இந்த தகவல்கள் எதுவும் தற்போது வரை உறுதி செய்யப்படவில்லை. இந்நிலையில் தனது யூடியூப் சேனலில் பேசிய ஸ்ரீகாந்த், அஸ்வினை CSK அணியில் இருந்து விடுவித்து இளைய வீரர்களை எடுப்பதில் அணியினர் கவனம் செலுத்த முடிவு செய்தால் அந்த நடவடிக்கையை ஆதரிப்பேன் என்று கூறியிருக்கிறார். அவர்கள் அதை செய்தால் அது அணிக்கு ஒரு சிறந்த நடவடிக்கையாக இருக்கும். சுமார் 42 கோடி ரூபாய் திரட்ட முடியும் என்று நான் நினைக்கிறேன் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் கூறினார். அதே நேரத்தில் அஸ்வினின் சாதனைகளையும் அவர் ஒப்புக்கொண்டார். அவரது சாதனைகளுக்காக நாம் அனைவரும் அவரை பாராட்டுகிறோம். அவர் IPL போட்டி, CSK அணி, இந்தியா மற்றும் தமிழ்நாடு ஆகியவற்றிற்காக அற்புதமான விஷயங்களை செய்துள்ளார். ஆனால் அதே நேரத்தில் CSK அணி சாம்பியன்ஷிப்பை வெல்ல வேண்டும். கடந்த 2 ஆண்டுகளாக CSK play ஆஃப்களுக்கு தகுதி பெறவில்லை என்று ஸ்ரீகாந்த் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ரவிச்சந்திரன் ashwin csk அணியிலிருந்து வெளியேறுவது அணியின் மறுகட்டமைப்புக்கு உதவும் என்றும் இளைஞர்களின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்றும் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் கூறியிருப்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. என்ன நடந்தது என பார்க்கலாம். கிரிக்கெட் வீரர் அஸ்வின் தன்னை IPL cricket போட்டியில் CSK அணியில் இருந்து விடுவிக்குமாறு அணி நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டதாக செய்திகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்திய அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளரான 38 வயதான அஸ்வின் தனது அனைத்து விதமான சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெற்றிருக்கிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரின் நடுவில் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அஸ்வின் அறிவித்தார். 2025 IPL சீசனில் 9.75 கோடிக்கு CSK அணியில் ஏலத்தில் எடுக்கப்பட்டார் அஸ்வின். அஸ்வின் 9.13 என்ற எக்கனாமி ரேட்டில் 7 விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தினார். பேட்டிங்கில் 33 ரன்கள் மட்டுமே பங்களித்தார். இதற்கிடையில் CSK அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்தது. போட்டியின் நடுவில் ருதுராஜ் கெய்க்வாட் ஆட்டமிழந்ததால் அவர் இல்லாத நேரத்தில்